திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 812, அதிகாரம் தீ நட்பு. உலோகமபாலன் என்பவர் வாரணவாசி என்னும் நகரத்தை ஆண்ட ஒரு குறுநில மன்னர். அவர் நீதி நூல்கள் பலவற்றை கற்று அறவழியில் ஆட்சி செய்து வந்தார். அனைவருடனும் இனிமையாக பழகக்கூடியவர். யார் என்ன உதவி கேட்டு வந்தாலும் அவர்களுக்கு தன்னால் முடிந்ததை உறுதியாக செய்யும் உள்ளம் படைத்தவர். முடிமன்னர்கள் கூட இவரது அறிவுரைகளை கேட்டு இவரிடம் மிகவும் அன்பு கொண்டிருந்தனர். இவ்வாறு அனைவரும் புகழ்ந்து போற்றும் வகையில் மிகச் சிறப்பாக ஆட்சி புரிந்து வந்த உலோகமபாலனிடம் சதகன் என்பவர் நண்பராக பழகி வந்தார். அவர் கணித நூலில் நல்ல புலமை பெற்றிருந்தார். ஆகையால் மன்னரோடு எப்பொழுதும் நெருக்கமாக நட்புடன் இருந்து வந்தார். அவர் வேண்டியதையெல்லாம் மன்னரும் விரும்பி கொடுத்து ஆதரித்து வந்தார். சதகனும் அவ்வப்போது புலவர்களைப் போல மன்னரை புகழ்ந்து பல பாடல்களை பாடி மகிழ்ச்சிப்படுத்துவார். இவ்வாறு இரவும் பகலும் இணைபிரியாத நல்ல நண்பர்களாக இருவரும் இருந்து வந்தனர். அச்சமயத்தில் மன்னருக்கு யானைத்தீ என்னும் கொடிய நோய் அவரை வருத்தியது. யானைத்தீ என்பது பசி தணியாதபடி கடும் பசியை விளைவிக்கும் ஒரு கொடிய நோயாகும். அந்நோயினால் மன்னர் மிகவும் துயரமடைந்தார். அவரது துன்ப நிலையைக் கண்டு நாட்டு மக்கள் அனைவரும் மிகவும் வருந்தினர். மன்னரால் ஆட்சியில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்பட்டதால் அரசுரிமையை தன் மகனிடம் ஒப்படைத்துவிட்டு உலகத்தை வெறுத்து நிலைகுலைந்து நின்றார். இவ்வாறு மன்னர் துன்ப நிலையை அடைந்து துடித்திருக்கும் வேளையில் இவரிடம் முன்பு நண்பனாயிருந்த சதகன் இவரிடமிருந்து சிறிது சிறிதாக விலக ஆரம்பித்தார். மன்னர் ஆட்சியை மகனிடம் ஒப்படைத்ததும் இனி இவரிடம் நட்பு கொண்டிருந்தால் எதுவும் பயனில்லை என்று தெரிந்து முழுவதுமாக மன்னரை விட்டு பிரிந்து போனார். ஆட்சியில் சிறந்து இருக்கும்போது பேரன்பு காட்டுவது போல் இருந்து பெரும் பயன் அனுபவித்து வந்தவர் இனி பயனில்லை என்று தெரிந்தவுடனே மன்னரை விட்டு அகன்று போன அவரது செயலை அனைவரும் இகழ்ந்தனர். தமக்கு பயனுள்ள போது நட்பு கொண்டு பயனில்லாத போது பிரிந்து செல்கின்றவரின் நட்பினை பெற்றாலும் பயனில்லை, பிரிந்தாலும் இழப்பில்லை என்பதை உரின் நட்டு அரின் ஒரூம் ஒப்பிலார் கேண்மை பெரினும் இழப்பினும் என் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர்.
பயனை எதிர்பார்ப்பது தீ நட்பு, பயனை தருவதே நல்ல நட்பு.